திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானை நேரில் வரவழைக்கக்கூடிய அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய kandhar anubuthi. அருணகிரிநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் 3. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முகனே. ஆறுமுகக் கடவுளே, பரம்பொருள் என்பது யாது? ஆகாயமோ நீரோ பூமியோ நெருப்போ காற்றோ ஞானத்தினால் அறியக்கூடிய பொருளோ ஓதப்படுகின்ற 4 வேதங்களோ நான் என்று சொல்லப்படுகின்ற ஜீவனோ மனமோ நீயே நான் நானே நீ என்று கூறி அடியேனை ஆண்டு கொண்டது தேவரீரோ முருகப்பெருமானே கந்தக் கடவுளே என்று அருளுகிறார் இந்த பதிகத்தில். அருணகிரிநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. முருகப்பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகம் இன்புற்று இருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.